இன்றைக்கி நாம் பார்க்குறது சப்பாத்தி. அதாவது டயட்டில் இருக்கிற நீங்கள் இந்த சப்பாத்தியை எப்படி நீங்கள் எடுத்துக்கிறதுன்னோ, அதோட சைட் டிஷ் தண்டு துவையல், தண்டு சட்னி, வாழைத்தண்டு சட்னி ரெண்டும் வந்து ஒரு காம்பினேஷன் ஆகும்போது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த சப்பாத்தியோட ரைத்தா சேர்த்துக்கிறது, இது போல் நீங்கள் சேர்த்துக்கணும். தால் சேர்த்துக்கிறது, பாசிப்பருப்பு அதெல்லாம் போட்டு எல்லாம் குக்கர்லேயே போட்டு வேக வச்சு ஒரு தாளிதம் பண்ணிட்டீங்கன்னா அருமையாக அந்த அந்த ஹீட்டு. ஏன்னா நீங்கள் டயட்டில் இருக்கும்போது தொடர்ந்து சப்பாத்தி ஒரு நாளைக்கு ஒரு நேரம் எடுத்துக்கும் போது குளிர்ச்சியான உடம்பு கூட கொஞ்சம் வெப்பம் அடைகிறது போல் இருக்கும். அப்போ வந்து இது போல் நீங்கள் எடுத்துக்கணும். ரைத்தா எடுத்துக்கிறது, அதாவது வெங்காய பச்சடி எடுத்துக்கிறது, பாசிப்பருப்பு போட்டு தால் எடுத்துக்கிறது, அது போல் வாழைத்தண்டு சட்னி, இதெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு அருமையான ரிசல்ட் வரும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறோம். நீங்களும் அரைங்க, கடையில் வாங்காமல் நீங்களும் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். அதுவுமே உங்களோட ஒரு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். 2 கப் போட்டுக்கிறோம். உப்பு, சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர், எண்ணெய் ஒரு 1/2 டீஸ்பூன். எல்லாமே நல்லா கை விரல்களால் அப்படி களைஞ்சு களைஞ்சு விடுவோம். ஒரு பங்குக்கு அரை பங்கு தண்ணி, ஒரு நூல் கம்மியாக அப்படிங்கிறது கணக்கு. அதாவது நம்ம வீட்டில் அரைக்கிற மாவு அடர்த்தியாக இருக்கும். நல்லா கைகளால் களைஞ்சு களைஞ்சு விடுறோம். தண்ணி ஃபுல்லாக தீர்ந்ததுக்கு அப்புறம்தான் நல்லா உள்ளங்கையில் அழுத்தி பிசைகிறோம். இது வந்து ஒரு சாஃப்டை கொடுக்குற மெத்தடு சப்பாத்திக்கு. எவ்வளவு நீங்கள் மாவு எடுத்தாலும் அதுக்கு அரை பங்கு தண்ணி, ஆனால் ஒரு நூல் கம்மி, கொஞ்சம் கம்மியாக. கையில் மாவு ஒட்டக்கூடாது. ஒட்டுனதுன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் மாவு போட்டு பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சமாக எண்ணெயை போட்டு மேலாவில் தடவி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 1 மணி நேரம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் உடனே செய்யணும் அப்படின்னா நம்ம அந்த சப்பாத்தி தேய்க்கிற கட்டையிலேயே அந்த மாவை வச்சு நல்லா இடிகல்லால் ஒரு 4 தட்டு தட்டுனீங்கன்னா மாவு நல்லா உங்களுக்கு சாஃப்டாக ப்ளஃபியாக வந்துடும். இந்த முறையை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஏன்னா நீங்கள் பிசைஞ்சு ஊற வைக்க மறந்துடுறீங்க. அந்த மாதிரி டயத்தில் இது நல்லா கை கொடுக்கும் இந்த மெத்தடு. சிறு சிறு உருண்டைகளாக நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் வரமாவை தொட்டுட்டு நல்லா எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு சப்பாத்திங்கிறது உங்களுக்கு ஒரு கணக்கு தெரியும். ரொம்ப குட்டி குட்டியாக பூரிக்கு மாதிரி போடக்கூடாது. அந்த மாவில் எவ்வளவு ஒட்டுதோ வர மாவுதோ அதுதான் கணக்கு. நம்ம திரும்ப திரும்ப கீழே மேலெல்லாம் போட்டுட்ருக்க வேண்டாம். ஏன்னா வெள்ளையாக மாவு படர்ந்து இருந்ததுன்னா அதுக்காக எண்ணெய் நீங்கள் நிறையா விடணும். எண்ணெய் விட மனசு இல்லைன்னா அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்க அந்த மாவோட சப்பாத்தி சாப்பிடும்போது நமக்கு டைஜஷன் ஆகாது. அதனால் பதம் அதுதான். எவ்வளவு மாவு அந்த ஈரத்தில் ஒட்டிக்குதோ அதுதான் பதம். இந்த திக்னஸ்ஸு. கல் நல்லா காஞ்சிருக்கணும். 30 செகண்ட்டு, அப்புறம் திரும்ப போட்டோன்னா 30 செகண்ட்டு, அப்புறம் திரும்ப போட்டு திருப்பியும் 30 செகண்ட்டு வேக விடணும். அதாவது மொத்தமே வந்து 2 நிமிஷம் ஒரு சப்பாத்திக்கு. அப்போ நீங்கள் 30 30 செகண்டாக திருப்பி போடுறீங்க. நல்லா மேலே கருப்பாக ஆனதுக்கப்புறமா அதில் எண்ணெய் விடணும். டாட் டாட்டாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் விடணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டிங்கன்னா சப்பாத்தியில் இருக்க வெப்பம் அப்படியே தான் இருக்கும். பாருங்கள், கடைசியாக எடுக்கும்போது எண்ணெய் விட்டு எடுத்துடுறோம். இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளவு ஒரு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல லேயர் லேயராக இருக்கும். எண்ணெய் கம்மியாக ஊற்றுறோம், ஆனாலும் எவ்வளோ சாஃப்ட்டுன்னு பாருங்கள். அடுத்தது நம்ம வாழைத்தண்டு, நல்ல வெள்ளையான தண்டை எடுத்துக்கணும். பூம்பழத்தினுடைய தண்டு தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஏற்றது. காய்க்காரங்கக்கிட்ட நீங்கள் இப்படின்னு கேட்டு சொல்லி வச்சே வாங்குங்க. வழுவழுப்பான பகுதியை சீவி எடுத்துடணும். நீங்கள் சீவ சீவ எந்த இடத்துல சொர சொரன்னு வருதோ அதுதான் நமக்கு நார்கள் இல்லாமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு அது உகந்ததாக இருக்கும். பாருங்கள், இவ்வளவு வழுவழுப்பான இதை சீவி எரிஞ்சிடணும். சொர சொரன்னு இருக்கிற பாகத்தை எடுத்துக்கணும். இந்த வழுவழுப்பை எடுத்துடணும்.
நல்லா அந்த ஃபைபரோடு நீங்கள் அந்த துவையலை சாப்பிடும்போது வெயில் காலத்தில் அனைவருமே சாப்பிட்லாம். ஏன்னா இது மலமிளக்கியாகவும் இருக்கும், ஃபுல் ஃபைபர் இருக்கிறதால. நல்லா இது போல் துண்டுகளாக போட்டுக்கிறோம். இந்த நாரை எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி கட்டரில் இருக்க கத்தியிலையும் நல்லா அருமையாக கட் பண்ணலாம். ஒரு பக்கம் ஒரு ரவுண்டை எடுக்கிறோம், அப்படியே ஒரு விரலால் சுற்றுறோம். அப்போ அந்த விரலுக்கு நார் வந்துடும். ஓரளவுக்கு இருக்கக்கூடிய அந்த நார்கள் நமக்கு ஃபைபர் தான். நம்ம அதுவும் சட்னியாகவும் அரைக்க போகிறதால இதுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் இந்த நார் எடுக்கிறதுக்கு நீங்கள் கொடுக்க தேவையில்ல. பொடி பொடியாக அரிஞ்சுக்கிறோம். நீ உங்களோட ஒரு 2 நாள் கழித்து உங்கள் கைக்கு தண்டு வருதுன்னா கொஞ்சம் பிளாக் ஷேட் இருக்கும். அப்போ தண்ணியில் கொஞ்சம் தயிர் போட்டு அதுக்குள்ளே இந்த துண்டங்களை போட்டிங்கன்னா, ஏன்னா காற்று படப்பட அயன் இருக்கிறதால அப்படி ஆகும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், வரமிளகாய் இதை எண்ணெயில் நல்லா வறுத்துக்கிறோம். நம்ம என்ன நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பருப்புகளை சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு 80% குக் ஆனதுக்கப்புறமா வெங்காயம் ஒரு அரை வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பதம் வந்துடணும் அந்த பருப்பும் வெங்காயமும். ஒரு சொல புளி, நீங்கள் எடுக்கிற காய்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக போட்டு அதை எடுத்துடலாம். அதை ரொம்ப வதக்க தேவையில்லை. இப்போ சட்டியை வச்சுருக்கோம். அதில் இந்த வாழைத்தண்டை போட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அப்படியே மூடி வச்சிட்றோம். ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்க்குறோம், கிளறி விடுறோம், மூடி வச்சிட்றோம். திரும்ப ஒரு 3 நிமிஷம், மொத்தமே 6 நிமிஷம்தான் அந்த தண்டு வேகிறதுக்கு. கொஞ்சம் கலருமே சேஞ்ச் ஆகி இருக்கும். இந்த பதத்தில் எடுத்துட்டு உப்பு கலந்து நல்லா ஆற வச்சு நைஸாக அரைச்சிட்றோம். இதுக்கு தாளிதம் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் தாளித்து கொட்டிட்டோம். இதை நம்ம சப்பாத்தியோடு சாப்பிடும்போது உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் நீங்கள் மிளகாயை கூட கூட்டி வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வாழ்வோம் என்றும் நலமுடன்.